ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே சொல்றாங்க, புகாரில வருது ஹதீஸ். நபி அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்டாங்க சஹாபாக்கள், மன் அஹப்புன் நாசி இலைக்க யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு உலகத்தில் அதிகம் விருப்பமானவர் யார்? சொன்னாங்க ஆயிஷான்னு சொன்னாங்க. எனக்கு உலகத்தில் ஆக விருப்பமானவர் ஆயிஷா, என்னுடைய மனைவி. அந்த ஆயிஷா நாயகிய சொல்றாங்க, நானே பொறாமைப்படும் அளவுக்கு ஹதீஜா நாயகியை புகழ்வார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் எனக்கு வந்த கோபம், ஏ ரெண்டு மனைவி இருந்தா ஒரு மனைவியை பத்தி நல்லதா பேசினா அடுத்த மனைவிக்கு பிடிக்காது. அது பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஈகோ, அது பிடிக்காது. ஆயிஷா நாயகி உலகத்துல சிறந்த பெண், ஆ, நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி, சொர்க்கத்துல நபியுடைய மனைவி, உலகத்துல வரலாறு காணாத பத்தினி. ஆயிஷா நாயகியை பத்தி தனியா படிக்கணும் நீங்க. நான் சொல்றேன், நான் எத்தனையோ சஹாபாக்கள் வரலாறுகளை படிச்சிருக்கிறேன். ஆண்கள்ல ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள போல ஒரு சஹாபியை நான் கண்டதில்லை. பெண்கள்ல அன்னை ஆயிஷாவை போல ஒரு சஹாபியை நான் கண்டதில்லை. அவ்வளவு உயர்ந்த பெண், அவ்வளவு சிறந்த பெண், அழகும் அப்படி, அறிவும் அப்படி, அல்லாஹ்வுடைய அச்சமும் அப்படி, நன்னடத்தையும் அப்படி, ஹதீஸுடைய அறிவிப்பும் அப்படி, இல்மு கடலும் அப்படி. பேசிக்கொண்டே போகலாம் ஆயிஷா நாயகியை பத்தி மட்டும் இந்த பயான் இல்ல. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நானே கோபப்படும் அளவுக்கு ஹதீஜாவை புகழ்ந்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் எனக்கு வந்த கோபம், நான் கேட்டுட்டேன், உங்களுக்கு இந்த கிழவிட கதையை விட்டா வேற கதை இல்லையான்னு கேட்டுட்டேன். உனக்கு சிறந்த மனைவியாக, உமக்கு சிறந்த மனைவியாக நான் இல்லையா? ஏன் எப்ப பார்த்தாலும் ஹதீஜா ஹதீஜா ஹதீஜாண்டு இவள புராணம் பாடுறீங்க யா ரசூலல்லாஹ்? கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமெல்லாம் சிவந்து சொன்னார்கள், ஆயிஷா அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாதே. இஸ் ஆமனியத் இஸ் ஆமனத் பி வ கஃபர பி அன்னாஸ். ஆயிஷா, முழு உலக மக்களும் நான் என்னை மறுத்தார்கள், ஆனால் அந்த ஹதீஜா மட்டும்தான் என்னை நம்பினாள், என்னை ஏற்றுக்கொண்டாள். இஸ் சத்தகத்னி வ கஸ்ஸபனி அன்னாஸ். முழு மக்காவாசிகளும் உண்மையாளர் என்று சொன்ன வாயால் என்னை பொய்யன் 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 என்றார்கள். ஆனால் அந்த ஹதீஜா மட்டும்தான் இல்லை யா ரசூலல்லாஹ், நீங்கள் உண்மைதான் சொல்லுவீர்கள், உங்களை நான் நம்புகிறேன் என்று சொன்னால்.
இத் வாசத்னி பிமாலிஹா வவாசத்னி பிமாலிஹா இத் ஹரமனி அன்னாஸ். இந்த இஸ்லாத்தை வளர்க்கிறதுக்கு ஆயிஷா, இந்த கலிமாவை வளர்க்கிறதுக்கு ஆயிஷா, ஒருவர் எனக்கு ஒருவா சல்லி தரல, ஒருவர் எனக்கு ஒருவா சல்லி தரல. ஆனால் ஹதீஜா தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தாரை வார்த்து தந்தாள். யா ரசூலல்லாஹ், இதோ என்னுடைய சொத்துகள், உங்களுக்கு தீனுக்காக செலவழியுங்கள் தாராளமாக. இதை போல எனக்கு ஒரு மனைவி கிடைக்காது. எந்த மனைவிக்கும் குழந்தை தரல அல்லாஹ், ஹதீஜாவுக்கு மட்டும்தான் அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். எப்படி பெண் சகோதரிகள், எப்படி பெண், இந்த வரலாறுகளை எல்லாம் படிக்கணும் நீங்க. ஹதீஜாவை போன்ற பெண்கள் இந்த பண்ணவையில் உருவாக வேண்டும், இந்த குர்நாகல்ல உருவாகணும் ஹதீஜா நாயகியை போல பெண்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி பக்குவமான பெண், எப்படி பக்குவமான பெண். இன்றைக்கு பெண்கள் தலையை மூடுறது கூட இல்லை. எத்தனையோ பெண்கள் முஸ்லிம் பெண்கள் இந்த பேர்ல தலையை திறந்து போட்டுட்டு போறாங்க. பச்சை ஹராம், ஹராம் இது. சென்ட் பூசுறது ஹராம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயுமம் ரஅத்தின் ஹரஜத், எந்த பெண்மணி, நசாயில் வரக்கூடிய சஹியான ரிவாயத், மனங்களை பூசிக்கொண்டு, மனத்தை பூசிக்கொண்டு எந்த பெண்மணி வெளியே வருவாளோ, ஒரு கூட்டத்தாரை கடந்து சென்றால் அவர்களுக்கு அந்த பெண்ணுடைய மனம் வீசினால் இவள் மிகப்பெரிய விபச்சாரி என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விபச்சாரி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பள்ளிக்கு கூட வர அனுமதி கொடுக்கலையாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாசம் பூசிட்டு பள்ளிக்கும் வர வேண்டாம், போய் கழுவிட்டு வாங்க வாசத்தை. தலையை திறந்தால், தலையை திறந்தால் எவ்வளவு பெரிய தண்டனை. சில ரிவாயத்துகள் இருக்குது, ஈயத்தை காய்ச்சி அல்லாஹ் தலையில கொட்டுவானாம் கியாமத்துடைய நாளையில். அந்நிய ஆண்களுக்கு முன்னால் தலையை காட்டப்படாது, தலையை மறைக்கும், முடிய காட்டப்படாது. இன்றைக்கு என்னண்டா, ஒட்டகத்துடைய திமில்களை போல ஒசத்தி கொண்டைகளை கட்டி கொண்டு வீதிகளில் நடமாடுறாங்க. சலதாளிகளும் தெளிவா சொன்னாங்க, ரூசுகுன்ன காஸ்னிமத்தில் முக்தில் மாய் சொன்னாங்க. சில பெண்களுடைய தலை, சில பெண்களுடைய தலை கொண்டை இருக்குதே, ஒட்டகத்துடைய திமில போல உயர்ந்திருக்கும். மாயிலாத்துன் முமீலாத்துன் காசியாத்துன் ஆரியாத்துன், இவர்கள் ஆடை உடுத்தும் நிர்வாணமாக போவார்கள், ஆண்களின் பக்கம் சாய்வார்கள், அந்நிய ஆண்களை தன் பக்கம் சாய்ப்பார்கள். இப்படிப்பட்ட பெண்கள் சொன்னார்கள், இவங்கெல்லாம் சொர்க்கம் போறது ஒரு பக்கம் இருக்க, சொர்க்கத்துடைய வாசத்தை கூட இவர்களால் நுகர முடியாது. சொர்க்கத்துடைய வாசம் சொன்னாங்க. ரெண்டு ரிவாயத் இருக்குது. ஒன்று சொன்னாங்க நாற்பது வருஷம் தூரத்துல வீசும் சொர்க்கத்துடைய வாசம். இன்னொரு ரிவாயத்துல சொன்னாங்க லதூஜது மின் மசீரத்தி சபஈன ஆமா, எழுபது வருடம் தூரத்துல சொர்க்கத்துடைய வாசம் வீசுமாம். அந்த வாசத்தை கூட நுகர இயலாது இந்த பெண்களால். பயப்படணும், நாங்க பயப்படணும். உலகத்துல வாழக்கூடிய காலம் பெண்களே, இமாம்களை உருவாக்கியவர்கள் பெண்கள் தான். பெரும் பெரும் இமாம்கள், இமாம் புகாரி உருவாக்கியது தாய், இமாம் ஷாஃபிஈ உருவாக்கியது தாய், இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி உருவாக்கியது சகோதரி, அல்லாமா தக்கி உஸ்மானி அல்லாமத்துல் அஸ்ர், தற்காலத்தில் வாழக்கூடிய மிகப்பெரிய ஆலிம், பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய முஃப்தி, சஹீஹ் முஸ்லிமுடைய ஷரஹ் இன்டர்பிரிட்டேஷன்ல எழுதுறாங்க, தக்மிலத்து ஃபத்ஹில் முல்ஹிம் எழுதுறாங்க. இந்த காலத்துல ஒரு கம்ப்யூட்டரு கூட சக்தி இல்லையாம் ஹஜரத் இப்னு ஹஜர் அஸ்கலானியுடைய மூளையில சேவ் பண்ண விஷயத்தை சேவ் பண்றது. அவ்வளோ பெரிய ஞாபக சக்தி கொடுக்கப்பட்டவர், ஆறு லட்சம் ஹதீஸ்களை பாடமாக்கியவர். ஆரம்பத்தில் தீனுடைய வாசமே இருக்கவில்லை. ஆனால் ஆனால் சகோதரிதான், அவருடைய சகோதரிதான் அவரை அல்லாவின் பக்கம் திருப்பினார். நூத்தி எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட கிதாபுகளை, அதிலும் முக்கியமாக உலகத்துக்கு கொடுத்த பொக்கிஷம் ஃபத்ஹுல் பாரி, சஹீஹுல் புகாரியுடைய விரிவுரை, அதை திரட்டாத தொடாத உலமாக்கள் உலகத்தில் இருக்க முடியாது. அல் இசாபா ஃபீ தம்யீஸி சஹாபா, சஹாபாக்களுடைய பரிபூர்ண வரலாறு சரியான முறையில், அத்துரருல் காமினா, இன்னும் நூறு நூறு கிதாபுகள் சொல்லலாம். இப்னு ஹஜருடைய பெருமதியான கிதாபுகள் யார் உருவாக்கினது? தாய் சகோதரி உருவாக்கியது. ஆகையால் பெண்களே, நீங்க மறைஞ்சிருக்கணும், உங்கள் மூலமாக ஒரு சமூகம் உருவாகணும். அல்லாஹ் கணவன்மார உங்களுக்கு அனுமதியாக அமானிதமாக தந்திருக்கிறான், குழந்தைகள் அல்லாஹ் அமானிதமாக தந்திருக்கிறான். உண்ட மட்டும் சொல்றேன், கணவன்மாருடைய திருப்தியை பெற்றுக் கொள்ளுங்க, குழந்தைகளை ஒழுங்கான முறையில வழங்க. நீங்க எப்படி அமல் செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா மாப்பிள்ளமார் உங்களை பொருந்தி கொள்ளலையா உங்களால சொர்க்கம் போக முடியாது. எந்த பெண் சொர்க்கம் போகணுமா? நிபந்தனை, கணவன் அவளை பொருந்திக் கொள்ள வேண்டும். எந்த ஆண் சொர்க்கம் போகணுமா? தாய் அவளை பொருந்திக் கொள்ள வேண்டும். ஆம்பளைக்கு சொர்க்கம் தாயுடைய கால்ல, பொம்பளைக்கு சொர்க்கம் கணவன் கால்ல. கணவனை மதிக்கணும், வீட்டுக்கு வரும்போது சந்தோஷப்படுத்தணும். இது வீட்டுக்குள்ள வரும்போதே சில மாப்பிள்ளைமாருக்கு பயம், என்ன தானைய காக்க போறாங்களோ, இன்றைக்கு எந்த கதையை வச்சுட்டு இருக்காங்களோ, வந்த உடனே உண்டம்மா அப்படி, உண்ட தங்கச்சி அப்படி, அதை சொன்னா இதை சொன்னா அப்படி இப்படி. அவன் ஏற்கனவே வெளியில கஷ்டப்பட்டு ஆயிரம் பிரச்சனையோட வாரான், இங்க வீட்டுக்கு வந்தா இவட பிரச்சனை வேற.
ஏன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிராக நேசித்தார்? ஏன் நேசித்தார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள் காலடி எடுத்து வைத்தால் அன்னை ஆயிஷா சொல்லுவாராம், லனா ஷம்சுன் வலில் ஆஃபாகி ஷம்சுன் வ ஷம்சி கைரும் மின் ஷம்சி ஸமாஇ ஃபஇன்ன ஷம்ஸ தத்லுஉ பஅதல் ஃபஜ்ரி வ ஷம்சி தத்லுஉ பஅதல் இஷாஇ. லனா ஷம்சுன், அல்லாஹ் வானத்தில் ஒரு சூரியனை படைச்சிருக்கிறான், அல்லாஹ் எனக்கும் ஒரு சூரியனை படைத்து தந்திருக்கிறான். ஆனால் வானத்தில் இருக்கும் சூரியனை விட என்னுடைய சூரியன் ஏண்ட மாப்பிள முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சிறந்த சூரியன். வீட்டுக்குள்ள வரும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் மனைவி இப்படி சொன்னா. இன்னைக்கு பாட்டு படிக்க தேவையில்ல, மாப்பிள்ளை வரும்போது கவிதை படிக்க தேவையில்ல, பூத்துவ தேவையில்ல, ரெட் கார்பெட் விரிக்க தேவையில்ல, அவனை நிம்மதியா வீட்டுல வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விட்டாலே போதும். ஆகையால் நன்றாக வழங்கிக் கொள்ளுங்க, நாங்க நல்ல முறையில் அல்லாஹ் எங்களை பொருந்திக் கொள்ளணுமா, கணவன் எங்களை பொருந்திக் கொள்ளணும், நாங்க அமுல் செய்யணும். நீங்க உங்களை பார்த்து தான் உங்களோட பிள்ளைகள் வளரும். நூலை போல சேலை, தாயை போல புல்லன்னு சொல்லுவாங்க. பாப்பா எந்த நேரமும் வீட்டுல இருக்க மாட்டார், இருபத்தி நாலு மணி அவர் தொழிலுக்கு போவார், வெளிநாட்டுக்கு போவார், அங்க போவார், இங்க போவார். ஒரு புள்ள வளர்றது தாயை பார்த்துதான். தாய் தஹஜ்ஜத் தொழுவுதா புள்ள சுபகு தொழும், தாய் குர்ஆன் ஓதுதா புள்ளையும் எடுத்து ஓத ஆரம்பிக்கும். பார்த்திருக்கோம் நாங்களும், அம்மா தொழும் போது புள்ளையும் பக்கத்துல நின்று தக்பீரை கட்டும். தாய் மகரிபுக்கு பின்னால குர்ஆன் ஓதினா தான் புள்ளையும் ஒரு குர்ஆனை தூக்கி ஓத ஆரம்பிக்கும். தாய் மகரிபுக்கு பின்னால இந்தியா சேனலுக்கு முன்னால உட்கார்ந்து மாமியார் மருமகள் சண்டையை பார்த்துட்டு இருந்தாண்டா புள்ள போனை தூக்கிட்டு ரூமுக்குள்ள போய் படம் பார்க்கும். இது ரியாலிட்டி. எந்த வீட்ல டிவி இருக்குமோ, எந்த வீட்ல படம் பார்க்கிற நாடகம் பார்க்கிற தன்மை இருக்குமோ, அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், தௌபா செய்யாத வரையில அந்த வீட்ல இருந்து சாலிஹான வாரிசுகள் உருவாகாது, உருவாகாது. நீங்க சேலஞ்ச் பண்ணுங்க வேணும்டா என்னோட. வீட்டுல நல்ல சூழல் இருக்கணும். ஏன் நீங்க படத்தை நாடகத்தை போட்டு அதுல ஆண்களும் பெண்களும் அலங்கரிச்சு கொண்டு நிக்கிறாங்க, உருவப்படங்கள், பரக்கத்துடைய மலக்குமார் வீட்டுக்குள்ள வரமாட்டான். வீட்டுல பரக்கத் வேணுமா? நல்ல மலக்குமார்கள் வரணும், குர்ஆன் ஓதப்படணும், ஹதீசுகள் வாசிக்கப்படணும், நபியுடைய ஹதீசுகள் அல்லாஹ்வுடைய வேதங்கள் ஓதப்படணும், குடும்பம் ஒத்துமையா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைகளுக்கு தீன கொடுக்கணும், நபிமாருடைய வரலாறுகளை சொல்லி கொடுக்கணும். தாய்மாருடைய கடமை இதெல்லாம்.
இன்னைக்கு சில ஆட்கள் நினைக்கிற பொம்பளை இல்லண்டா அது உடுப்பு கழுவுற மெஷின், பொம்பளை இல்லண்டா அது சோறாக்குற ரைஸ் குக்கர், பொம்பளை இல்லண்டா அது புள்ள வளர்க்கிற ஆயா, இதா பொம்பளை. இல்ல இல்ல, உலகத்துடைய தலையெழுத்தை மாற்றுறவள் தான் பொம்பளை. சகோதரிகளே, நீயத்து வைங்க, இதுக்கு பின்னால இன்ஷா அல்லாஹ் நான் எந்த காரணம் கொண்டும் படம் பார்க்க மாட்டேன், பாட்டு கேட்க மாட்டேன், ஹராத்தை செய்ய மாட்டேன். நான் துஹா தொழுவேன், நான் வித்திரு தொழுவேன், நான் தஹஜ்ஜத் தொழுவேன், நான் சுபகு தொழுவேன், நான் சுன்னத்துகளை தொழுவேன், நான் குர்ஆன் எடுத்து ஓதுவேன். அதை பார்த்து ஏண்ட புள்ளை வளரும். பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல இரக்கமான அன்பான வார்த்தைகளை பாவிச்சு வளங்க, நல்ல தீனுடைய கர்மங்களை சொல்லி கொடுங்க, உலமாக்களை மதிங்க, பிள்ளைகளை ஓத விடுங்க, ஆபீஸாக்குங்க, ஆலிமாக்குங்க, தாயியாக்குங்க, முஃப்தியாக்குங்க. மார்க்கத்துக்கு உங்களால என்னென்ன எல்லாம் செய்யலுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு மௌத்தாகுங்க. உங்களோட பேர் மறைஞ்சிரும், ஆனா உங்களோட கபருக்கு கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் நன்மைகளை அனுப்பி கொண்டே இருப்பான். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இங்க வந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையும் பொருந்திக் கொள்வானாக, இந்த ஊர் மக்களை பொருந்திக் கொள்வானாக, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களையும் இங்க வந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரையும் சொர்க்கவாசியாக கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், நீண்ட ஆயுள கொடுப்பாயாக, நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பாயாக, சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பாயாக, தீனோடு வாழ தௌஃபீக் செய்வாயாக, எல்லாரையும் சொர்க்கவாசி ஆக்குவாயாக, எந்த பெண்ணை நரகவாசி ஆக்கிறாத யா அல்லாஹ். எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் ஒரு கடைசி முடிவு இருக்குது, அந்த கடைசி முடிவை மதீனாவுல, மஸ்ஜிது நபவியில, ரௌதால எங்களுக்கு தருவாயாக. எங்களோட துஆக்களை கபூல் செய்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.